இந்த கதை நான் அனுபவிச்ச கதை, இது கற்பனை கதை இல்லை. ஸோ என் பையன் இந்த சிவான்ற கேரக்டரு. ஸோ நான் வாழ்ந்த கதையில் என் பையனை நடிக்க வச்சேன். நான் அனுபவித்த கதை, என் வாழ்வில் நடந்த கதை தான் உங்களுக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்து நிப்பாட்டினேன். ஸோ அது உருவாக்குறது, வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வர்றது, நான் திருப்பி உங்களை வந்து சந்தித்து மீண்டும் சந்திக்கிறதுக்கு. ஸோ என் வீடியோ என்னோட மீடியா நண்பர்களுக்கு, ஸோ இது உங்களோட பாதத்தில் வச்சு நான் நன்றியை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரிஷி. பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் பிடிச்சிருக்கா?
பிடிக்கல சார்.
பிடிக்கலையா சார்? ஏன் சார்?
என்ன தெரியுமா, இவ்வளவு பெரிய இடத்துல ஷோ போடுறீங்க, அந்த உள்ள உட்காந்து பார்த்தவங்க வெளியே இருந்தவங்க அதிகம், எழுதுறவங்க எல்லாம் வெளியே நிற்கிறாங்க.
ஆ சரிங்க சார். சரி. ஏன் சார்?
இது ஏன் நீங்க தான் சொல்லணும்.
இல்லை படம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல படம் பார்த்த 3 பேரும் என்கிட்ட மனசாட்சியில
சரிங்க சார்.
பேசிட்டு தான் வந்தேன், அது வேற விஷயம்.
சரி.
இப்போ இந்த கேள்வி சொல்லுங்க, தயாரிப்பாளருக்கு படத்தை 4 பேர் பார்த்து எழுதணுமா வேண்டாமா?
ம் ம் கண்டிப்பாக எழுதணும் சார்.
அப்ப ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க?
என்ன மாதிரி சார் சொல்லுங்கள், என்ன மாதிரின்னு சொல்லுங்கள்.
அதான் உள்ள இருந்தவங்களை விட வெளியே இருந்தவங்க அதிகங்க.
ஏன் சார் உள்ள எல்லாமே ஃபுல்லாக தான் சார் இருந்துச்சு எல்லாமே.
இல்ல இல்ல, அதுக்கான அழைப்பு இல்லை. அவங்க டேரக்டர் நான் கேட்டேன், கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
ஏன் அழைப்பு இல்லை சார்? இல்லை எல்லாரும் வர ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், எல்லாருமே வந்து உள்ளே பார்த்தாங்களே சார்.
இல்ல இல்ல, யாரும் சொல்லல, அவங்க டேரக்டர்கிட்ட கேளுங்க.
ஆ ஏன் டேரக்டர் சார் என்ன என்ன சார் இருக்காரு?
அவர் ஏன்
என்ன திரும்ப ஷோ போடணுமா சார்? ஆ ஆ
போடணும் என்ன இருந்தா போடுங்க.
இல்லை இல்லை இன்னொரு ஷோ இருக்குது சார், அதில் பாருங்கள்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.
எல்லாருமே பார்க்காதவங்க இன்னொரு ஷோ.
இல்ல இல்ல, ஏன் இந்த தவறு நடக்குதுன்னு
இல்லை என்ன தவறுன்னு
இல்லை
நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு 10 பேர் பாக்குறது எனக்கு தப்பு இல்லை. ஆனா அதை தியேட்டர்ல போட்டு தியேட்டர்ல டிக்கெட் வாங்கி பார்த்தா உங்களுக்கு எவ்வளவு லாபம்? 2000 32,000 ரூபா செலவு பண்ணலாம். 32,000 ரூபா தெரியுமா அது வாடகை?
கண்டிப்பாக.
அதுக்கு பதிலாக 20 பேரை நீங்க எத்தனை பேர் அனுப்பினா கூப்பிட்டு பார்த்துட்டு இது எழுதுறவங்க எல்லாம் வெளியே இருக்காங்க, நானே படம் பார்க்கல.
ம் ம்
ஐயா, இதில் குறுக்க மன்னிக்க வேண்டும், குறுக்க பேசுறது மன்னிக்க வேண்டும்.
இல்ல இல்ல, நீங்க பதில் பேசுங்க, சரியான
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அண்ணன் எல்லாரும் எனக்கு வரணும்னு தான் ஆசை. அப்படிதான் என்னோட
அதுக்கு குறுக்குன்னது யாரு தெரிஞ்சாகணும்.
யாரும் குறுக்க நிற்கலைங்க.
ஏன்னா நானும் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
இல்லை, நானும் குறுக்க நிற்கல. என்னோட மேனேஜ்மெண்ட்டில்
இல்லை சார், அடுத்த இன்னொரு படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு, அதுக்கான கூட்டம் வெளில இருந்தாங்க. நீங்கள் உள்ளே வந்து பார்த்துருக்கலாமே சார்.
கிடையாது கிடையாது, திரும்ப திரும்ப அடிக்காது.
இந்த படம் உங்களுக்காக தான் சார். இல்லை சார், இந்த படம் உங்களுக்காக தான் போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு எங்களோட படம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறதுலாம் சார் இருக்கு.
அழைப்பே வரல, அழைப்பே வரல. நிறைய முக்கியமான எழுதுறவங்க டிவி காரங்களுக்கே வரல.
ஆ
மீண்டும் ஒரு ஷோ போட்டு உங்களை சந்திக்கிறேன் திருப்பி. நான் தவறு
ஏன் இந்த தடங்களுக்கு தவறு காரணம்
சார் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம்.
காரணம்
நாங்கள் திரும்ப இன்னொரு ஷோ கூட போடுறோம், நீங்கள் வந்து பாருங்கள். இந்த படத்தை பார்த்துட்டு எங்களை பெருசாக கொண்டு வரது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்போவுமே நாங்கள் ப்ரெஸ் மீடியா தான் நம்பி இருக்கிறோம்
இல்ல இல்ல, உங்களுக்கு எங்கேயோ கதை இருக்கு.
உங்க மேல வெறுப்பு உள்ளவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்க.
இல்லை, என்ன தடை இருக்கோ அதை நாங்கள் திருத்திக்கிறோம் சார், அவ்வளோதானே. நீங்கள் என்ன தடைன்னு சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம்.
அந்த மீண்டும்
நான் இது முதல்ல டைரக்டர் பேசுறேன்.
மீண்டும் இன்னொரு தடவை உங்களுக்கு படம் போடுறோம், நீங்கள் அந்த படத்தை பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்
இல்ல, முதல்ல டைரக்டர் நான் சொன்னேன், அவர் இதை பத்தி பேசினாரா? இல்லை, நான் பேசியிருக்க மாட்டேன்.
இல்லைங்க, ஒரே விஷயம் கேட்டிங்கன்னா, இல்லைங்க, ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அவங்க இவங்கன்ற நண்பர்கள் அண்ணன்லாம் வந்து செலக்டாக ஒரு விஷயம் கூப்பிட முடியாது.
இல்லைங்க,
நான் ஒரு டீம் கிட்ட ஒப்படைச்சேன். அனைத்து
அந்த டீம் தப்பு பண்ணிட்டாங்கிறீங்களா?
இல்லை இல்லை மன்னிக்க வேண்டாம்.
அதையா சொல்லுங்க.
மீண்டும் உங்களை
இல்ல, அந்த டீம் தப்பு பண்ணிட்டாங்க.
சார்.
ஐயா மன்னிக்கணும் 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 மன்னிக்கணும்.
கண்டிப்பாக உங்களுடைய கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். இந்த படம் இன்னொரு முறை கூட போடுவோம், நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்க பக்கத்துல இருந்து தப்பா இருக்குது, மன்னிக்கணும்.
தயாரிப்பாளர் நீங்க எவ்வளவு பெரிய வருத்தத்தை எங்களுக்கும் உங்களுக்கும் தரும் தெரியுமா?
ஆமாம்,
கண்டிப்பா ஐயா, ஏதோ மிஸ்டேக் ஆயிருக்குது ஐயா, மன்னிச்சுக்கோங்க.
அப்ப அந்த டீமை ஏன் நம்புறீங்க?
இல்லை சார், நீங்களாம் பார்க்கணும் தான் படம் போட்டோம். நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் இந்த படம் நாங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
பின்னால யாருமே இல்லை பாருங்க, டீம் யாருமே இல்லை பாருங்க.
நாங்கள் எல்லாம் புதுசாக ஒரு டீம் செஞ்சுருக்கோம். குரு வந்து இந்த படம் நல்லா தயார் பண்ணியிருக்காரு, என்னுடைய மச்சான் இவர். இந்த படத்தை நீங்கள் பெருசாக கொண்டு போகணும், மீடியா நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். நீங்கள் தான் இந்த படத்தை பற்றி சொல்லணும்
என்னோட மியூசிக் டைரக்டர்
சார். வந்து இதில் ஒரு கிட்டத்தட்ட 5-6 பாடல்கள் இருக்கு, நீங்கள் கேட்டிருப்பீங்க. எல்லாமே ஒரு அருமையான நல்ல பாடல்கள். என் பொண்ணு நீங்கள் நடித்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான நடிப்பு, ஒரு ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியாது. அது மாதிரி பையனும் சரி, நீங்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்த லெவல்.
பையன் நான் இல்லை, பையன் எங்கெங்க மச்சான் இல்லை.
இங்கே இருக்கார் வாங்க, அவர் நீங்கள் அவரோட ஹைட்டாக இருக்கார். ஸோ இவங்க அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு மீடியா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக நீங்கள் உருவாக்கி தரணுங்கிற உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சொல்லுங்கள் சார். நண்பர் பிரச்சனை சார்,
நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
எங்கள் நண்பர் பிரச்சனை சார், வாங்க
நான் வந்து பேசுறது கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
வாங்க.
அண்ணா கேளுங்கண்ணா, பதில் சொல்றேன். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்றேன் கண்டிப்பா. ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல படத்தை பற்றி சொல்லிடுறேன். குரு சார் வந்து இந்த படம் இயக்கியிருக்காரு. பருத்தி உண்மையில 1980 ஒரு 70-75 போன மாதிரி இருக்குது. அவரோட கேமராமேன் சரி, எடிட்டர், டீம், நடித்த சிவாவும் சரி, மதியும் சரி, எல்லாருமே அப்பா கதாபாத்திரம் நடிச்சு எல்லாருமே கரெக்டான கதாபாத்திரம் வந்து ப்ளே பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி கொண்டு போயிட்டாங்க. ஒரு பேரலாக ஒரு ஜோடி இருந்துச்சு, உண்மையான காதலாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் நட்பாக கொண்டு போனாங்க. ஒருவேளை இது வந்து பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூ இது எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தது. செகண்ட் ஹாஃப் எப்படி கொண்டு போவாங்க தெரியல. ஆக்சுவலாக உண்மையில வந்து கிளைமேக்ஸ் வந்து சோக்கிங்காக இருந்துச்சு. ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு உண்மையில. நான் சொல்லிட்டேன், ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல படம் கண்ட போய் கரெக்டாக நீங்கள் ப்ரெஸ் மீடியா போய் தயவுசெய்து நீங்கள் சேர்த்துருப்பீங்க பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த படம் தியேட்டருக்கு வரும், நீங்களாம் சப்போர்ட் பண்ணி தயவுசெய்து நல்ல வார்த்தைகள் வச்சு படத்தை ப்ராப்பராக கொண்டு போய் நீங்கள் சேர்த்துருங்க. பயில்வான் அண்ணன் ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த படமாக இருந்தாலும் இந்த கெஸ்ட்டு யார் வராங்க, யார் வச்சு ப்ரமோட் பண்ணலாம், எப்படி வந்து கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி அடிக்கலான்ற ஒரு விஷயம் வந்து அழகாக கொடுத்துருக்காரு. உண்மையால சில படங்களுக்கு கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படத்துக்கு ஒரு கண்டென்ட்டாக வச்சு புஷ் பண்ணுங்கள். நல்ல படம், காணாமல் போயிடக்கூடாது. சந்தோஷமாக இந்த படம் தியேட்டருக்கு வந்து 25ஆம் தேதி பிளான் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணவங்களும் சரி, நடித்த எல்லாருக்குமே சரி, இந்த ப்ரொடியூசருக்கு போட்ட பணம் கண்டிப்பாக வந்து சேருன்றத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிச்சயமாக இதே ப்ரொடக்ஷன் இதே டைரக்டரை வச்சு அடுத்தடுத்த படங்கள் பண்ணுன்ற பெரிய நம்பிக்கை இருக்குது. வாய்ப்பளித்துக்கு நன்றி. நடித்த சிவாவும் சரி மதிக்கும் சரி நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது கண்டிப்பாக. மேலும் மேலும் தொடருங்க உங்கள் பயணம். Thank you so much. அடுத்து யாரும் பிக் பாஸ் பற்றி கேட்டீங்களா? யார் அது? என்ன என்ன கேள்வி அது? தாடி பற்றியா? அண்ணா வாங்கண்ணே. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கேள்வி கேட்டு சொல்லுங்க. என்ன என்ன கேட்டீங்க? நான் கேட்கல. அதனால தாடி எடுத்துட்டேண்ணா. அண்ணா இல்லை அது இல்லை, உள்ள டாஸ்க் நடந்துச்சு எனக்கு, ஒரு பிரின்சிபல் டாஸ்க்கு, அதனால எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க முடி வெட்டிட்டு உள்ளே வரணும்னு சொன்னாங்க. பட் நான் படத்தோட கெட்டப்பில் நான் வந்திருக்கேன், அதனால அந்த கெட்டப்பில் உள்ளே வந்தது தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் சொன்னேன், அங்கேயே சொல்லிட்டேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு. பொண்டாட்டி ஊரில் எல்லாம் ஹாப்பி தானே? ஹாப்பி தானே? அப்படியா? இவ்வளோ போனேன், எல்லாம் இறக்கிட்டேன், ஹாப்பி தான்.
போகும்போதே தாடியோட தானே போயிருந்தீங்க.
ஆமாம், ஹாப்பி தான். என்னண்ணா? இல்லை, நான் பிக் பாஸை சோறு போடுறது கிடையாது. நான் உள்ளே வந்து சமைக்கணும்ல, எல்லாம் சண்டைகள் அதிகமாக இருக்க, நம்மளே சமைக்கிறது தானே, சொல்லக்கூடாதுல்ல ரகசியத்தை, அதனால தான். எல்லாம் சந்தோஷமா தானே இருந்தோம், எல்லாம் ஹாப்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
நீங்க பேசுமா, பட்டி மணி பேசுங்க.
நீ வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். First of all thank you director uncle, எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இந்த படம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்ததுனால. இது என்னோட first movie. I wish everyone எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இதை ஒரு நல்லா இதுக்கு எடுத்துன்னு போயிங்கன்ட்டு. Thank you everyone.
நீ வாங்க, நீ பேசுங்க.
பத்திரிகை நண்பருக்கு வணக்கம்.
Sound sound sound.
பத்திரிகை நண்பருக்கு என்னுடைய வணக்கம். இந்த படத்தை வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தது தான். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் நாங்கள் மோதி மோதி தான் பண்ணோம். இன்னைக்கு இந்த வெற்றி எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குதோ அது உங்களால் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை மேலே மேலும் இதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் எங்களை வளர்க்கறதுக்கு நீங்கள் தான் எங்க கூட உறுதுணையாக நிற்கணும்னுட்டு நான் வேண்டிக்கிறேன்.
சரி,
அடுத்த படம் எங்களுக்கு இப்போது ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்களும் இதே மாதிரி எங்கள் கூட நின்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
Music director, music director.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் தான் மியூசிக் பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்கு. ஏன்னா எல்லாம் நல்ல பாட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு ஒரு ப்ரொடியூசர், அதுக்கு ஒரு நல்ல டைரக்டர் இருந்தால் தான் எவ்வளோ மியூசிக் பண்ணாலும் அது பாட்டு வெளியில் வந்தால் தான் அதுக்கு மதிப்பு. ஏன்னா என்ன எங்க உள்ளுக்குள்ளேயே போயிடும். அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லாரும் படம் பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அவர் பேசுறாரு.
இங்கே ப்ரெசென்ட் ஆகியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் பெரிய thanks to uncle. அப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த எங்கள் அப்பா, அப்புறம் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. என் மிஸ்டேக்ஸ் எதுவுமே என்ன அவங்க எதுவுமே சொல்லலை. எல்லாருமே பரவாயில்ல, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு அப்ரிஷியேட் தான் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks.
இதில்
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட செகண்ட் movie. இதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட செகண்ட் movie. இதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ப்ரொடியூசர் வில்லன் சார் தான். இதில் ஒரு ஜாதி சம்மந்தமாக வந்துட்டு ப்ரொடியூசர், சாரி, எங்கள் வில்லன் எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு சின்ன கோவம் இருக்கும். அதில் வந்துட்டு என்னையும் அந்த பொண்ணையும்.